வணக்கம் மக்களே, welcome back Fenix Naveen online academy. So நம்ம இந்த சீரீஸில் TNPSC group 4ல் ரீசனிங்கில் பகடை கணக்கோட கண்டினியூஸ் பார்க்கலாம். ஸோ பகடையோட விதி பார்க்க முடியும், விதி பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க, அப்பதான் புரியும். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த சம்ஸ் வந்து நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சம்ஸ்ல என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா புள்ளிகள் கொடுத்துக்கிறாங்க. ஸோ புள்ளிகள்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ 3 பகடை கொடுத்துக்கிறாங்க. 3 பகடையோட நிலைகள் கொடுத்துட்டு 2 புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எது எதிரானவைன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த புள்ளிகளை கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். 4, இது எத்தனை புள்ளிகள் இருக்குது? 6, இது 2. அப்ப நம்பர்ஸ் மாதிரி வந்துச்சா? இது 1, இது 6, இது 5, அப்ப இது 3, இது 5, ஸோ இது 2, இது 4. இந்த மாதிரி வந்து புள்ளிகளை கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ சேம் கான்செப்ட் தான், விதி 1 தான் நம்ம அப்ளை பண்ண போறோம். ஸோ எல்லாத்துக்கும் விதி 1 தான். ஓகேவா? ஸோ விதி 1 நம்ம அப்ளை பண்ண போறோம். விதி 1 என்ன சொல்லுது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். 2 பகடையில ஒரு நம்பர் காமனா இருக்கணும். அப்படி வர நம்பர்ஸ் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த விதி 1க்கு அப்ளை பண்ண முடியும். அப்ப நான் எந்த 2 பகடை எடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் 2 பகடையை சூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் 2 பகடையை சூஸ் பண்ண சொல்ல ஃபர்ஸ்ட் பகடையில பார்த்தீங்கன்னா 4, 6, 2 இந்த நம்பர்ஸ் இருக்குது. ரெண்டாவது பகடையில பார்த்தீங்கன்னா 1, 6, 5 இருக்குது. அப்போ இந்த 2 பகடையில எந்த நம்பர் காமனா இருக்குது? 6 என்ற நம்பர் காமனா இருக்குது. அப்போ 6 நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே விதி 1க்கு 6 எடுத்து இங்கே எழுதிடுவோம் கரெக்டா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், 6க்கு அப்புறம் கடிகார திசை, அதாவது கிளாக் வைஸ் ரொட்டேஷன். இங்க 6க்கு அப்புறம் கடிகார திசை, அதாவது கிளாக் வைஸ் ரொட்டேஷன் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அப்போ 6 எடுத்து இங்கே எழுதியாச்சு. ஸோ இப்போ 6க்கு அடுத்த நம்பர் என்னது? இந்த பகடைக்கு வந்தா 2, இந்த பகடையில 4. ஸோ அதே இந்த பகடைக்கு வந்து 6க்கு அடுத்த நம்பர் என்னது? 5, இந்த பகடையில 1. அப்போ 4 1 ஒன்றுக்கு ஒன்று எதிராக அமையும். அப்போ 2 5 ஒன்றுக்கு ஒன்று எதிராக அமையும். 6க்கு 6 எதிர்பக்கமா இருக்காது. நான் ஆல்ரெடி சொன்ன ஒரு பகடைனாலே 1, 2, 3, 4, 5, 6 இந்த நம்பர்ஸ் தான் இருக்கும். அப்ப இங்க எந்த நம்பர் வரல? 1 வந்திருக்குது, 2 வந்திருக்குது, 4 வந்திருக்குது, 5 வந்திருக்குது, 6 வந்திருக்குது. அப்ப எந்த நம்பர் வரல? 3 வரல. அப்ப 6ஓட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 3. இப்ப நம்மள என்ன கேட்கறாங்க கொஸ்டின்ல? 2 புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எதிரானவை எதுன்னு கேட்கறாங்க. அப்ப 2 புள்ளிகள்னா 2ன்ற நம்பர். அப்ப 2 புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு 5 தான் எதிரானவை. அப்ப இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா 5. ஓகேவா? ஸோ சேம் கான்செப்ட் தான். புள்ளி வச்சு கொடுத்துருப்பாங்க. புள்ளி வச்சாலும் நம்பர்ஸை கவுண்ட் பண்ணி நம்ம விதி 1 யூஸ் பண்ணோம். ஸோ விதி 1 நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா பகுதிக்கும் இந்த விதி 1 வந்துடும். ஓகேவா?
TNPSC Group 4 PC எக்ஸாமுக்கான mini online class அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குன்ற டாப்பிக்கில் வந்து ஒரு 5 days mini online class நடக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஃபீஸ் வெறும் 35 ரூபா மட்டும் தான். இதில் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதுங்க, ரெக்கார்டு கிளாஸும் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச் வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம். இதில் வந்து ஜாயின் பண்ண விருப்பம் அந்த நம்பர் கொடுத்துருங்க பாருங்கள். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.